ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சீவக்காய் பொடி அரைக்கலான்னு சொல்லிட்டு மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ இலை எல்லாம் பறிச்சுட்டு வந்து தண்ணியில் கொஞ்சம் அலசிட்டு பார்த்தீங்கன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நிழல்ல எடுத்து வச்சிடலான்ட்டு வச்சுருந்தேன். அப்புறம் பப்பாளி பழம் அரிஞ்சு கொடுத்துட்டு இருந்தார் பாப்பாவுக்கு. அதை சாப்பிட்டுட்டு பாய் தலகாணி எல்லாத்துலேயும் எறும்பு ஏறிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் எறும்பு வீட்டுக்குள்ளே வருதுன்னே தெரியல. அப்புறம் அதனால் வெயிலெல்லாம் எடுத்து போட்டு சரி வீடெல்லாம் தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் நான். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு போனோம் இன்றைக்கி. போயிட்டு எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போனாவே எனக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான். போயிட்டு வர வழியில் பாருங்கள், பஜ்ஜி, போண்டா, ப்ரெட்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்ததும் அதுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, நல்ல தண்ணி. விடிய காலையில் இன்றைக்கி தண்ணியே வரல, ஒரு எட்டு குடம் போல் தான் தண்ணி வந்துச்சு. அப்புறம் சாயந்தரம் எடுத்து விட்டுருந்தாங்க. சரின்ட்டு ஒரு மணி நேரம் வந்தது. டியூப் போட்டால் ஏற மாட்டேங்குது தொட்டிக்கு, அதனால் சரி பிடிச்சே ஊற்றிடுவோன்ட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன் ரேஷன் கடைக்கு போகும்போது. சரி வந்து மாவாட்டிடலான்ட்டு அரிசியெல்லாம் கழிஞ்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா இருந்துட்டு நான் வேணா போய் தண்ணி பிடிக்கிறேங்கம்மா, நீங்கள் போய் அரிசி கழுவி நீங்கள் கிரைண்டரில் போட்டு விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. சரின்ட்டு நான் அரிசி கழுவி போடலான்ட்டு வந்துட்டேன். அதை போட்டு விட்டு நான் போய் தண்ணி பிடிக்க போயிட்டேன். கொட்டமுத்து போடவே இல்லை மாவுக்குள்ளே. அம்மா போடவே இல்லையாங்கம்மா, நீங்கள் மறந்துட்டீங்களா? நான் அச்சச்சோ மறந்துட்டேனே பாப்பான்னு. சரி நீங்கள் போய் தண்ணி பிடிங்க, நான் போய் அதை உடச்சி நான் போட்டு வரேங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் அப்பப்போ பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.